ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுறவுத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Madurai district cooperative milk producer union லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா ஸ்டேட் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கில் தான் வந்து வருது. ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலியமாக தான் வந்து இந்த ஜாப் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்கள் உங்களுக்கு அட்ரஸ் லொக்கேஷனுமே வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ் லொக்கேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மினிமம் குவாலிஃபிகேஷனே வந்து பார்த்தோன்னா 8th நீங்கள் பாஸ் பண்ணால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து எடுக்கிறதுனால உங்களுக்கு ஒயர்மேன் கேட்டகரியில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 25 மந்த்ஸ் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து பாருங்கள் பேசிக் ட்ரைனிங் டியூரேஷன் வந்து 6 மந்த்ஸ் சொல்லியிருக்காங்க. On the job training duration வந்து பாருங்கள் 19 மந்த்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கும். டோட்டலாக 25 மந்த்ஸ் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் ஸ்டைஃபனுமே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. 8,000லேருந்து 9,000 வரைக்கும் உங்களுக்கு ஸ்டைஃபன் வந்து வரும். ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 8th நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, மேலே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் அப்ளை ஃபார் this opportunity அப்படிங்கிற மாதிரி இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் லாகின் பண்ண சொல்லி கேட்கும். இதை ஓகே கொடுத்தீங்கன்னா ஸோ லாகின் பேஜுக்கு வந்து வந்துடும். இதில் வந்து பாருங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணணும். ஆல்ரெடி இதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மேலே வந்து பாருங்கள் லாகின் ரெஜிஸ்டர் நீங்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தல, இந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இமெயில் ஐடி பாஸ்வேர்டு வந்து வந்துடும். அதில் வந்து நீங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதுக்கான ப்ரொசீஜர். இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.